அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, அஞ்சனக்கல் சத்து எளிய முறையில் எப்படி பிரிக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி நம்ம சித்தர்கள் எப்படிலாம் கையாண்டிருக்காங்க, இதை பற்றி என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதோட உற்பத்தி பற்றி நம்ம சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு முதல்ல பார்ப்போம். போகர் ஏழாயிரத்தில் போகர் சொல்லியிருப்பார் அஞ்சனக்கல் உற்பத்தி பற்றி. அதாவது சிவபெருமான் வந்து திரிபுரத்தை எரிக்கும் பொழுது அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஒரே ஒரு தீப்பிழம்பு வெளிப்பட்டு அந்த தீப்பிழம்பு காடு மலையில் பட்டு காடு மலை அனைத்தும் உருகி கருகி அஞ்சனக்கல்லாக உருவாச்சு அப்படின்னு போகர் சொல்லியிருப்பார். அதாவது இதை சிவன் கூறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தர்கள் செய்முறை விளக்கத்தில் சொல்லும்போது எல்லா பக்கத்துலேயும் சிவன் கூறுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது சிவத்தை ஒத்தது. அதாவது நம்ம மகான் கருணாகர அடிகள் சொல்லியிருப்பார், சிவன் கூறு படிக வங்கம் அப்படின்னு சொல்லி நம்ம சித்தர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இதுவே கருணாகரர் சொல்லும்போது வங்கமும் கருநிறமான ரசம்தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதோட அதில் இருக்கிற அதிகப்படியான ரசத்தின் தன்மையால் கந்தகத்தின் தன்மையாலையும் அது இந்த மாதிரி ஒரு மட்டமான உலோகமாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பார். ஆனால் நம்ம சித்தர்கள் அதை சிவன் கூறுன்னு பிரிப்பாங்க. ஓகே, இது சிவன் கூறுனா இதுக்கு அப்படியே ஆப்போசிட் சத்ரு சரக்காக இருக்கணும் அப்படின்னா சக்தி கூறாக இருக்கணும். சக்தி கூறுனா என்னவாக இருக்கணும்? இது ரசம் அப்படின்னா அது கந்தகமாக இருக்கணும். இது வங்கம் அப்படின்னா அது அயமாக இருக்கணும். அப்போ எது? நிமிலை. நிமிலை வந்து இயற்கையாகவே கந்தகமும் அயமும் சேர்ந்த ஒரு கலவை. அதே போல் தான் அஞ்சனக்கல், அது சிவன் கூறு, ரசமும் வங்கமும் சேர்ந்த ஒரு கலவை. சரி, இதை பற்றி உற்பத்தியை பற்றி இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இது நம்ம இஸ்லாம் மதத்தில் எடுத்துக்கிட்டோம்னா முகமது நபி வந்து இறைவன் கிட்ட வந்து கேட்டிருக்காரு, இறைவன் தன்னை வெளிப்படுத்தி காட்டுங்க, நான் உங்களை பார்த்தே ஆகணும்னு சொல்லி இறைவன் இடத்துல அடம் பிடித்ததாகவும், இறைவன் தன்னை வந்து கடுகுல வந்து நாலு பங்கில் ஒரு பங்கு வெளிப்படுத்தி காட்டும் உடனே அந்த வெப்பம் தாங்க முடியாமல் காடு மலை அனைத்தும் உருகி கருகி அஞ்சனக்கல்லாக உருவாச்சு அப்படின்னு சொல்லி இஸ்லாம் மதமும் இதை போதனை செய்யுது. சரி, இஸ்லாமியர்கள் தான் அஞ்சனக்கல்லை வந்து அதிகமாக இப்போ வரைக்கும் உபயோகப்படுத்திகிட்டு இருக்காங்க. சுருமாக்கல் அப்படின்னு சொல்லி கண்களில் மையாக தீட்டக்கூடிய ஒரு பொருளாக இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மருத்துவத்துக்கு கொண்டு வரும்போது சித்தர்கள் இதனால் என்னென்ன மருத்துவம்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம பார்ப்போம். நீரிழிவுக்கு இது ஒரு யமன் மாதிரி அப்படின்னு சொல்லி சித்தர்கள் நூலில் எல்லாத்துலேயுமே சொல்லியிருப்பாங்க. அதாவது கருவங்கம் என்னென்ன வேலையெல்லாம் செய்யுமோ அதே வேலையை இது செய்யும். நீரிழிவுக்கு யமன் மாதிரி. புருவமையம் தமர் திறக்கும், நெற்றிக்கண் திறக்கிறதுக்காக இதை சித்தர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வள்ளலார் சொல்லும்போது எந்த விதமான ஒரு சூட்சுமமான வேலையவாது செஞ்சு முதன் முதல்ல நெற்றிக்கண் திறக்கிறதுக்கான வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமான் வலியுறுத்தியிருப்பார். முதல்ல நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் மற்ற மற்ற விதமான திரைகளெல்லாம் நமக்கு நீங்கி அருள் கிடைக்கும், ஞானம் கிடைக்கும் அப்படின்றதுனால அப்படி சொல்லியிருப்பார். அதுக்கு வந்து சித்தர்கள் யூஸ் பண்ண முக்கியமான ஒரு பொருள் இந்த அஞ்சனக்கல். இந்த அஞ்சனக்கல் புருவமையர் தமர் திறக்கும்ன்றது வந்து சட்டைமுனி வாதகாவியத்தில் சொல்லியிருப்பார். நான் அந்த பாடலே உங்களுக்கு படித்து காட்டுறேன்.
இந்த அஞ்சனக்கல்லை வந்து முறைப்படி செந்தூரம் செய்தோம்னா, மாற்றான செந்தூரம் குன்றியுண்ண மண்டலத்தில் காயசித்தி ஆகும் பாரு, காற்றான வாசி உள்ளே நின்று போகும், கைமுறையாய் புருவ மையம் திறந்து காணும், மேற்றான வங்கமது படிக வங்கம். இதில் என்ன சொல்கிறாருன்னா, அது செந்தூரமாக முறையாக முடிக்கப்பட்ட செந்தூரத்தை குன்றிய அளவு மண்டலம் ஒரு மண்டலம் சாப்பிட்டோம்னா காய சித்தி ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. காற்றான வாசி உள்ளே நின்று போகும். நம்ம வந்து இந்த மூச்சை அடக்கி தியானம் பண்ணுறது, தவம் பண்ணுறது இதெல்லாம் விட இந்த மாதிரி மருந்துகள் செய்யும்போது உடலில் மாற்றம் ஏற்பட்டு தானாகவே வாசி கட்டும். அதை தான் இந்த இடத்துல சொல்கிறாரு. கைமுறையாய் புருவ மையம் திறந்து காணும். வாசி உள்ளே நிற்கும் பொழுது அந்த வாசி கட்டின அந்த வாயுக்கள் எல்லாமே புருவ மையம் தமர் திறக்கிறதுக்கான வழியை உண்டு பண்ணும். சகசராகாரம் கடைசியில் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும்போது புருவ மைய தமர் திறக்கும். இது எல்லாமே எதனால் ஆச்சு? வங்கம் அது படிக வங்கம். படிக வங்கம் அதாவது அஞ்சனக்கல்லுக்கு இன்னொரு இன்னொரு பெயர் படிக வங்கம்ன்ற பெயர் இருக்குது, சித்தர்கள் குறிப்பிடுறது. சரி, இத்தனை விதமான ஒரு பெருமைகள் வாய்ந்தது இந்த அஞ்சனக்கல். அஞ்சனக்கல் மருந்து செய்யும் பொழுது பஸ்பம், அஞ்சனக்கல் பஸ்பத்தோட தன்மை என்னென்னா தண்ணியில் போட்டால் மிதக்கணும். அதை விட்டுட்டு நம்ம எல்லா மருந்துகளையும் நைட்ரிக் ஆசிடில் போட்டு நைட்ரிக் ஆசிடில் நின்றுச்சு நல்ல மருந்து அப்படின்னு சொல்லி நம்ம கணக்கில் எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நீங்கள் கருவங்கத்தை வந்து நேரடியாக அப்படியே தண்ணியில் போட்டிங்கனாலும் இல்லை நைட்ரிக் ஆசிடில் போட்டிங்கனாலும் நைட்ரிக் கரையாமல் அப்படியே கிடக்கும். கரையாமல் கிடக்கிறதுனால அது மருந்துன்னு சொல்லி நம்ம எடுத்துக்க முடியுமா? முடியாது. அது போல் தான் சித்தர்கள் ஒவ்வொரு மருந்துக்கு ஒவ்வொரு விதமான சோதனைகள் சொல்லியிருப்பாங்க. அந்த சோதனைகளுக்கு நின்றால் மட்டும் மருந்தாக கொடுக்கணும். இது இந்த மாதிரி பொருள்களை மருந்தாக செய்யும்போது அனுபவம் உள்ள பாரம்பரிய சித்த மருத்துவர்கள்கிட்டயோ அப்படி இல்லைன்னா பிஎஸ்எம்எஸ் படித்த அனுபவம் வாய்ந்த ஒரு மருத்துவர்கள் அருகிலிருந்து இது மருந்து முயற்சி செய்வதோ வைத்துக்கொள்ளுங்கள். தனியாக முயற்சி செய்ய வேண்டாம். இதனோட ஒரு வேண்டுகோள். ம் சரி, இந்த மருந்து சாப்பிட்டோம்னா வேறு என்னென்ன ஆகும்? இடி, அதாவது இடியினால் வரக்கூடிய அந்த மின்சாரம் வந்து தாக்கி உடம்பை பாதிக்காது அப்படின்னு சொல்லிட்டு போகர் எழுதியிருக்கார். போகர் நிகழ்ச்சியில் அந்த பாடல் இருக்குது. இடியினால் நம்ம உடம்பு தாக்கப்படாது, சூரியனின் வெப்பத்தாலும் சந்திரனின் குளிர்ச்சியாலும் இந்த தேகம் அசைவுறாது அப்படின்னு இருப்பார். எவ்வளோ வெப்பமாக இருந்தாலும் உடல் தாங்குற நிலைமைக்கு வந்துடும். எவ்வளோ குளிர்ச்சியாக இருந்தாலும் உடல் தாங்கும். இடியே நம்ம மேலே விழுந்தாலும் அந்த மின்சாரத்தால் நமக்கு எந்த பாதிப்பும் வராது. மேற்படி அதாவது சித்தர்கள் ஒரு பொருளை மருந்தாக சொன்னாங்கன்னா, இப்போ சாதாரணமாக அஞ்சனக்கல்லை நீங்கள் கரெக்டாக முறைப்படி மருந்தாக செஞ்சிட்டிங்கன்னா கண் பார்வை வந்து தெளிவாகும். ஆனால் சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட கான்செப்டே வேறு. ஒரு மருந்தை அதோட பரிபூரண நிலைக்கு கொண்டு போகும்போது அது பலவிதமான சித்துக்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் அஞ்சனக்கல்லை மருந்தை பண்ணிங்கன்னா அது உங்கள் கண் பார்வையை தெளிவாக்குது. ஆனால் அது பரிபூர்ண நிலைக்கு கொண்டு போகும்போது உங்கள் கண் பார்வையை பல மடங்கு நூறு மடங்கு அதிக சக்தி வாய்ந்ததாக மாற்றுது. இப்போ நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்கள் கண் பார்வையை ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தை கவரேஜ் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அது நீங்கள் அஞ்சனக்கல் மருந்து சாப்பிட்டு உடல் காய்ச்சித்த நிலைமை அடைந்ததுன்னா அரை கிலோமீட்டர் இல்லை, வடகடலும் தென்கடலும் அமர்ந்த இடத்துலேருந்தே பார்க்கலாம் அப்படின்னு இருப்பார். வடகடல் தென்கடல்னா இந்த பக்கம் அண்டார்டிகா, அந்த பக்கம் ஆர்டிக் அப்படின்னு சொல்லி உட்காந்த இடத்துலேருந்தே பார்க்கலாம். இங்கேருந்து நீங்கள் அமெரிக்காவில் என்ன நடக்குதுன்னு இங்கேருந்து வெறும் கண்ணாலேயே பார்க்கலாம். எக்ஸ்ரே கண்கள் பூமிக்கடியில் திரவியம் எடுக்கிறதுக்காக இது போல் வேலைகள்லாம் சித்தர்கள் செஞ்சுருக்காங்க. பூமிக்கடியில் எக்ஸ்ரே கண்கள் மாதிரி பயன்படுத்தி உள்ளே இருக்க திரவியங்கள்லாம் எடுத்திருக்காங்க. அஞ்சன மைன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பூமிக்கடியில் பார்க்கக்கூடிய மை அது. அதுபோல் பல வேலைகளை சித்தர்கள் செஞ்சுருக்காங்க.
அதனால் இது இதனுடைய பெருமைகள் நீங்களே நீங்களே பார்த்துக்குங்க. சரி, இது அஞ்சனக்கல். இதுலேருந்து எப்படி நம்ம அந்த சத்தை பிரிக்கிறது அப்படின்னு சொல்கிறத நம்ம செய்முறை விளக்கத்தோடு போய் பார்த்துட்டு வரலாம்.
சரி, அஞ்சனக்கல் ரசவாதத்துக்கு பயன்படுமான்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். இதை பற்றி நம்ம என்ன சொல்கிறதுனா, சித்தர்கள் வந்து பல விதமாக இதை வச்சு ரசவாதம் பண்ணியிருக்காங்க. சித்தர்கள் மட்டும் இல்லை, நம்ம ஆங்கிலேய சித்த ஞானிகள் ஹெர்மஸ் ட்ரைம மெய்ப்பொருள் ஆராய்ச்சி பண்ணவங்களுக்கு இதை பற்றி நல்லா தெரியும். ஹெர்மஸ் ட்ரைமஜிஸ்டஸ் அப்படின்ற ஒரு ஞானி வந்து அஞ்சனக்கல்லேருந்து பிரிக்கக்கூடிய ஒரு எண்ணெயை வந்து பிளட் ஆஃப் ஜீசஸ்ன்னு சொல்லியிருப்பார். அதாவது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்னு சொல்லியிருப்பார். அது நமக்கு நித்திய வாழ்வை அளிக்கும்னு கூட சொல்லியிருப்பார். வேணால் நீங்கள் வேணால் அந்த நூலை எடுத்து பார்த்துங்க. இந்த ரைட்டிங் ஆஃப் ஹெர்மெட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்கும். நீங்கள் இன்டர்நெட்லேயே கூட அதை எடுத்துக்கலாம். அந்த நூலை பற்றி அஞ்சனக்கல்லை பற்றியே மட்டும் தனியாக அத்தனை புத்தக புத்தகங்கள் எழுதியிருக்காங்க ஆங்கிலேய சித்த ஞானிகள். ஏன்னா அதுக்கு அவ்வளோ பெருமை இருக்குது. அதாவது மெய்ப்பொருள் ஆராய்ச்சி பண்ணவங்களுக்கு இதை பற்றி நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் ஏகப்பட்ட பதிவுகள், இன்னும் நிறைய செய்திகள் நிறைந்த பதிவுகள், உங்களுக்கு பயனுள்ள தக தகவல்களோடு இருக்கிற பதிவுகளெல்லாம் இனி வரும் பதிவுகளை நான் கொடுக்க தயாராக இருக்கேன். உங்களோட ஆதரவை எனக்கு கொடுக்கும்படி நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.